ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து இன்றைக்கி ஆற்றுலேருந்து இறால் கிடச்சிச்சு. பாருங்கள், அது உயிரோடவே இருக்குது. ஓகே, இப்போ தண்ணி ஊற்றுறேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக விளாண்டுட்டு இருக்குது தண்ணியில். இந்த மாதிரி பெரிய இறாலோட ஓடை எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஒன்று எடுத்துட்டோம்னா அப்புறம் ஈஸியாக வந்துடும் எல்லாமே. நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். இந்த குட்டி இறால் பாருங்கள். சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க எப்படி க்ளீன் பண்ணுவீங்க அப்படின்னு. இப்போ நான் க்ளீன் பண்ணி காட்டுறேன். இப்படியே இப்படி அமுக்கி எடுத்தீங்கன்னா இந்த வாலோடு சேர்ந்து இந்த குடலும் வந்துடும். தெரியுதா இந்த குடல் வர்றது? பார்த்தீங்களா? இவ்வளோதான். பாருங்க, வாலை பிடிச்சி இழுத்தீங்கன்னாவே அது வந்துடும். பாருங்க, இவ்வளோதான் வேலை. நம்ம ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா தனியாக எடுத்துட்டு இப்படி முதுகில் ஒரு கோடு போட்டு இதுலேருந்து உருவுவாங்க. நாங்கள் வந்து அப்படியே வால்லேருந்தே எடுத்துருவோம். வேலை முடிஞ்சிடும், நமக்கு ஈஸியாக வந்துடும். ஓகே பாருங்கள், க்ளீன் பண்ணியாச்சு. இது பெரிய இறாலுங்கிறதுனால கொஞ்சம் நம்ம க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் ஓடை எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பாருங்கள், இப்படி வாலை கிள்ளி எடுத்துட்டிங்கனாவே வந்துடும். நீங்கள் மேலே கோடு போட்டு அது பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது டைம் வேஸ்ட்டு. இப்படி பண்ணால் சீக்கிரம் பண்ணிடலாம்.
இவ்வளோதான் வேலை முடிஞ்சிச்சு. எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி தலைவலியாகவும் நம்ம எடுத்துடலாம். இப்படி தலையை பிச்சு இப்படி இழுத்தீங்கன்னா பாருங்கள், இந்த பிளாக்காக வருதா, அப்படியே நம்ம இழுத்துடலாம். அவ்வளோதான். இப்போ பாருங்கள், நான் 3/4 கிலோ இறால் வாங்கினேன். க்ளீன் பண்ணதுக்கப்புறம் அது எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். ஆனால் ஒரு ஒரு பீஸையும் பாருங்களேன், அப்படியே நொங்கு மாதிரி இருக்குது. பார்த்தீங்களா? நொங்கு எப்படி இருக்குமோ அந்த மாதிரியே இருக்குது. இவ்வளோதாங்க க்ளீன் பண்ணுறது. இவ்வளோ ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். இதை விட்டுட்டு நம்ம வந்து தோலை எடுத்துட்டு அப்புறம் திரும்ப கத்தியில் கோடு போட்டு குடலை எடுத்துட்டு இந்த வேலையே இல்லாமல் இவ்வளோ ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். இதோட ரேட் என்னவாக இருக்கணும் நீங்கள் மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் ரேட் என்னன்னு சொல்கிறேன் உங்களுக்கு. Thank you.